Valve replacement வரும்போது எல்லாருக்கும் வந்து இருக்கிற ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து, சார், என்ன டைப் வால்வ் போடுவீங்க, மெக்கானிக்கல் வேல்வா டிஷ்யூ வேல்வா? மெக்கானிக்கல் வேல்வ்னா it's made out metallic or pyrocarbon pieces along with Teflon coating. இந்த வேல்வ் மேலேயும் போட்டிருக்கிறது. Of course medical grade and highly superior product. Tissue வேல்வ்னா தசையால் பண்ண வேல்வ். இது வந்து அனிமல்ஸோடைய ஹார்ட்டோடைய பார்ட்ஸ் எடுத்து பண்ணுற வேல்வ். ஸோ என்ன வித்தியாசம்னா, ஒன்றில் வந்து it can last for ever. Mechanical valve வந்து it can last for ever. அதுக்கு வந்து there is no expiry date. ஆனால் அது வந்து ஃபார் எவர் ஒர்க் பண்ணுறதுக்கு பிளட் தின்னர்ஸ், அசிட்ரோம், வார்ஃபரின் அப்படின்னு சொல்கிற பிளட் தின்னர்ஸ் வந்து எடுத்துகிட்டே இருக்கணும். அதை எடுத்துட்டு அதோடைய பிளட் லெவல் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். டிஷ்யூ வேல்வ் என்னன்னா, இல்லை தசையால் பண்ண வேல்வோட அட்வான்டேஜ், இந்த பிளட் தின்னர்ஸ் வந்து ஃபார் எவர் எடுக்க தேவையில்லை. ஸோ உங்கள் வயசு வந்து 60 65க்கு மேலே இருந்தால் டிஷ்யூ வேல்வு தான் உங்களுக்கு பெட்டர். அதே மாதிரி நீங்கள் வந்து 40 50 40 50 வயசு தான் இருக்குன்னா உங்களுக்கு மெக்கானிக்கல் வேல்வு தான் பெட்டர். ஸோ எல்லாருக்கும் ஒரு வேல்வு இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட கிளினிக்கல் கண்டிஷன் பொறுத்து வேல்வு வந்து நாங்கள் டிசைட் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.